பெண்கள் ரொம்ப பாவங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி மாமனார் வீட்டுக்கு போச்சு. அவங்க அத்தை அவங்க மாமியார் கையை பிடிச்சி இழுத்து போனான். என்னென்னா ஒரு இருட்டு ரூமு, அதில் இந்த நைட்டு ஜீரோ பாக்ஸ் பல்பு, கட்டில் ஓரத்தில் ஒரு கிழவர் இன்றைக்கோ நாளைக்கோன்னு படுத்துனுக்கிறாரு. மாமியார் கிழவி சொல்லுது, இதுதான் எங்கள் வீட்டிலே மூத்தவர், பெரியவர், தொண்ணூத்தஞ்சு வயசு இருந்துச்சு. அந்த ஊர்லேயே அந்த ஆள் தான் மூத்தவர், தொண்ணூத்தஞ்சு வயசு இன்னும் போகல. இவரால் தான் உனக்கு கல்யாணம் நடந்தது. ஏன்னா அவர் வந்து பேரனுக்கு மருமக வரணும்னு ஆசைப்பட்டாரு, நீ வந்துட்டேன்னு. இவளுக்கு கோபம். சில பெண்களுக்கு சார் வீட்டில் வளரும்போது சில இதெல்லாம் பிடிக்காது. இப்போ இந்த பொண்ணுக்கு டெட்டால் வாசனை, இந்த ஃபினாயில் வாசனை, மருந்து நெடிலாம் பிடிக்காது. அந்த ரூமுக்கு போகும்போதே இந்த பொண்ணுக்கு கப்புன்னு வாயடைச்சி வாந்தி வந்துச்சு. வெளியில் வந்தால் அடுத்த நாள் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுது, அம்மா இங்கே ஒரு தாத்தா இருக்கிறாருமா, ஒரே நாத்தம்மா, டெய்லி அவர் ரூமுக்கு எப்படிம்மா போகிறது, என்னம்மா என்ன இங்கே கூட்டின்னு வந்து விட்டுட்டியேன்னு பொண்ணு அழுகுதுங்க. அதுக்கு எதிர் சைடில் அம்மா சமாதானம் சொல்கிறா, பாவம் நீ ஒன்றும் பண்ணாதம்மா, நான் கூட கவனிக்கல, கல்யாணம் ஆயிடுச்சு, நீ எதுக்கு ஆஞ்சநேயருக்கு வடமாலை போடுறேன்னு வேண்டிக்கம்மா. எதுக்கு தாத்தா சீக்கிரம் இட்டும் போகிறதுக்காக ஆஞ்சநேயருக்கு வடமாலை யார் அம்மா சொல்லுது. வேற வழி கிடையாது, வேற என்ன பண்ணுவாங்க? அனுமாருக்கு என்ன வேலைலாம் கொடுக்குறாங்க பாருங்க. ஆ அது இந்த பொண்ணோட குணம் சார். எவ்வளோ பிரச்சனை தன்னை மாற்றிக்குது. ஆறு மாதம் கழிச்சு அதே பொண்ணு அதே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுது, அம்மா அந்த தாத்தா இப்போ என்னை பார்த்தவொன்னே அடையாளம் தெரியுதுமா, உள்ளே போனோன்னு கூப்பிட்றாருமா, தலையில் கை வச்சு என்னை ஆசீர்வாதம் பண்ணுறாருமா. அதே பொண்ணு. அம்மா பெரியவங்கன்னா அப்படி தான், நீ மரியாதை கொடு. எது வடமாலை போடுற அம்மா.